சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவெம்பாவையோட முதல் மூன்று பாடல்களின் பொருள் விளக்கம். பாடல் ஒன்றின் பொருள்: வாள் போன்ற நீண்ட கண்களை கொண்ட தோழியே, ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவிலான சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோமே, அது உங்களுக்கு கேட்கவில்லையா? இப்படியா தூங்குவது? அந்த மகாதேவனுடைய நெடிய சிலம்பு அணிந்த திருவடிகளை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம். அந்த பாடலை கேட்டு தெருவில் சென்ற ஒரு பெண் விம்மி அழுது ஆனந்தத்தில் தரையில் புரண்டு மூர்ச்சையாகிவிட்டாள். ஆனால் நீங்கள் இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் காதுகளுக்கு கேட்கவில்லையா என பெண்கள் பாடுகிறார்கள். அதாவது திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் உலா வருகிறார். அவரை தரிசனம் செய்ய பெண்கள் எல்லாம் பய பக்தியுடன் காத்து கிடக்கிறார்கள். இந்த பிறவி பயனை அடைய தங்களைப் போல் தங்கள் தோழிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர்களை எழுப்புகிறார்கள். பாடல் இரண்டின் பொருள்: சிறந்த அணிகலன்களை அணிந்தவளே, ராத்திரி பகல் என பாராமல் எங்களுடன் அமர்ந்து பேசும்போது தீப வடிவிலான அண்ணாமலையார் மீது நான் கொண்ட அன்பு அளவிட முடியாதது என வீர வசனம் பேசினாய். ஆனால் இப்போது குளிப்பதற்கு அழைத்தால் வர மறுத்து அயர்ந்து உறங்குகிறாய் என தோழிகள் கலாட்டா செய்ய, அதற்கு தூங்கி கொண்டிருந்தவள் எழுந்து, இது என்ன பேச்சு, ஏதோ அசந்து விட்டேன், அதற்காக இப்படியா கிண்டல் செய்வது என கேட்கிறாள். அவருக்கு பதிலளித்த தோழியர்கள், அண்ணாமலையாரின் திருவடிகளை காண தேவர்கள் முயற்சி செய்கிறார்கள், ஆனால் அவர்களாலேயே முடியவில்லை. அப்படி இருக்கும்போது நமக்கோ நம் வீட்டு முன்பே சிவபெருமான் தரிசனம் தருகிறார். திரு கைலாய மலையிலிருந்து நம் வீடு தேடி வரும் ஈசன் மீது நாம் எத்தனை அன்பு வைக்க வேண்டும் என்பதை நீயே புரிந்து கொள் என தோழிகள் அறிவுரை கொடுத்தனர். தேவலோகத்தில் இருப்பவர்கள் சிவனை காண வேண்டுமானால் தவம் செய்து கடுமையாக போராட வேண்டியிருக்கிறது. ஆனால் நம் ஊரில் ஆண்டுதோறும் திருவிழா தேர்பவனி என நடைபெறுகிறது. இத்தனை பக்கத்திலேயே இறைவன் இருந்தாலும் அவரை காண மறுப்பதா என்பதுதான் இந்த பாடலின் கருத்து. இந்த நோன்பில் திருப்பாவை திருவெம்பாவை பாடி மகிழுங்கள். பாடல் மூன்றின் பொருள்: முத்து போன்ற பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவளே, கடந்த காலங்களில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னரே நீயே தயாராகி காத்திருப்பாய். சிவனே என் தலைவன் என்பாய். இனிக்க இனிக்க ஈசனின் புகழை பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழுந்து கொள்ளாமல் இருக்கிறாயே, கதவை திற என தோழியர்கள் அழைக்கிறார்கள். அப்போது அந்த தோழி, ஏதோ தெரியாதனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் இப்படி கடுமை காட்ட வேண்டுமா என்ன? பக்திக்கு நான் புதியவள், உங்களைப் போல் வழிபடும் முறைகளை தெரிந்து கொள்ளும் அளவுக்கு எனக்கு அனுபவம் இல்லை. என் தவறை பெரிதுபடுத்தாதீர்கள் என முகத்தை உம்மென வைத்துக்கொண்டு அவள் சொல்ல, உடனே தோழியர்கள், அப்படியெல்லாம் இல்லையடி, இறைவன் மீது நீ தூய்மையான அன்பை வைத்துள்ளாய். அப்படிப்பட்டவர்களால் மட்டுமே சிவனை பாட முடியும். நீ சீக்கிரம் படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காக அப்படியெல்லாம் அவசர அவசரமாக உன்னை கிளப்ப நினைத்தோம் என்றனர். இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வணங்குவது என்பது ஒழுக்கத்தை தரும். ஒருவேளை பிரார்த்தனை நிறைவேறாவிட்டால் இறைவனை வேண்டுவதை நிறுத்துவது என்பது நிஜ பக்தியாக இருக்காது என இந்த பாடல் உணர்த்துகிறது. அடுத்து வர வீடியோக்கள்ல இன்னும் நிறைய பாடல்களோட பொருள்கள் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.